எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் சுண்டக்காய் vathakulambu தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு பச்சை சுண்டைக்காயை எடுத்து ரெண்டு ரெண்டாக கீறி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எடுத்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு மேலேயே நான் சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு இருபது வெள்ளை பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பெரிய சைஸு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து அதை வெந்நீரில் நான் ஊற வச்சு புளி கரைசலாக எடுத்துக்க போகிறேன். நான் vathakulambu எதில் வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா மண் பாத்திரத்தில் தான் வைக்கிறேன். இப்போ வத்த குழம்புக்கு நம்ம எந்த எண்ணெய் யூஸ் பண்ணணும்னா நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அதான் வத்த குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், உரிச்சு வச்சுருக்கிற பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுருவோம். இது கூடவே நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கிற பச்சை சுண்டைக்காயை எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். அதுதான் இதோட பருவமே. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்கு. இதே காஞ்ச சுண்டைக்காய் அப்படிங்கும்போது நீங்கள் கடைசி நேரத்தில் லைட்டாக எண்ணெயில் வதக்கிட்டு குழம்பு வச்சதுக்கப்புறமா கடைசியில் போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். எனக்கு காஞ்ச சுண்டைக்காய் கிடைக்கல, பச்சை சுண்டைக்காய் தான். அதனால தான் நான் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இது கூட நம்ம உரிச்சு வச்சுருக்கிற வெங்காயத்தையும் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ நம்ம இதில் தேங்காய் விழுதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணுறதுனால தான் நான் இந்த மல்லித்தூள் மிளகாய்த்தூளோட அளவுகளெல்லாம் குறைச்சிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் வேண்டாம், இந்த மாதிரி vathakulambu லைட்டாக இருந்தால் கட்டியாக இருந்தால் போதும் அப்படிங்கும்போது ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூளும் ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூளும் நீங்கள் ஆட் பண்ணி செய்துக்கோங்க. இப்போ தேங்காய் விழுதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினாலுமே மண் பாத்திரத்தில் இந்த மாதிரி vathakulambu வைக்கும்போது நல்லா சுண்டி சுண்டி பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும். பார்த்து நம்ம சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஒரு அரை கரண்டி அரை கரண்டி இல்லை கால் கரண்டி குழம்பு எடுத்துகிட்டு ஒரு கரண்டி சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு தான் இந்த vathakulambu இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். இது கொதிச்சு வர ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலையும் இது கூடயே நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம்.
காய் வேகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா எண்ணெயிலே நல்லா வெந்திருக்கும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம ஒரு பொடி சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள் தான். வத்த குழம்புக்கு சாம்பார் பொடி சேர்த்து நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். அவ்வளோதான், ஒரு நல்ல கொதி வரவுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ vathakulambu ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். vathakulambu ரெடி. Thank you.